ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் தினமும் மாட்டுகளுக்கு தண்ணி வைப்பேன். இன்றைக்கி பாருங்களேன், அழகாக அம்மா பொண்ணும் வந்து தண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க. எவ்வளோ மன சந்தோஷமாக இருக்குது பாருங்களேன்.
மாட்டுக்கு நம்ம தண்ணி வச்சிட்டோங்க. நான் எல்லா எந்த மாடு வந்தாலுமே நான் கரெக்டாக தண்ணி, நம்ம வீட்டில் இருக்க தண்ணி, உளுந்து கழுவுற தண்ணியெலாம் நான் வச்சுருவேன். இப்போ தீபாவளி வருதுங்களா, நம்ம வந்து தீபாவளிக்கு தான் முறுக்கு சுடணும் இல்லை, நம்ம பசங்க எப்போ கேட்குறாங்களோ அப்போல்லாம் நம்ம முறுக்கு சுட்டு கொடுக்க வேண்டியதான். இது ஒன்றும் இல்லை, என்னோடய வீடியோவில் போய் பாருங்கள். நான் முறுக்கு எப்படி அரைக்கிறது, எப்படி சுடுறதெல்லாம் நான் போட்டிருக்கேன். ஒன் பச்சரிசி நல்லா அலசி காய வச்சுட்டு உளுந்து நல்லா வறுத்து போட்டு அரைச்சிட்டு, இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சோண்டு காய்ச்சின எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிங்க, எள் போட்டு நமக்கு தேவையான நெய்யும் விட்டு பிசைஞ்சிக்கலாம், வெண்ணெய் விட்டு என்ன வேணாலும் பிசைஞ்சிக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். இப்போ வந்து நம்ம முறுக்கு புளிகிறோம் பாருங்க. ஏற்கனவே நான் மூணு போட்டுட்டேங்க. இப்போ புளியுறது பாருங்க. நான் வந்து இப்போ வந்து ரொம்ப நைஸ் அச்சா எடுத்துருக்குறேன், நல்லாயிருக்கும். இரு வரேன், கீழே காட்டினாதான். இதே போல் சின்ன அச்சுலேயும் புளியலாம், அழகாக இருக்குங்க. கையாலையும் எடுத்துக்கலாம், கரண்டிலையும் போடலாம், நம்மளோட விருப்பம் தான். இங்கே பாருங்க, முறுக்கு அழகாக வந்திருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, பாருங்க முறுக்க பாருங்க, சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இது மாதிரி சின்ன அச்சு, நம்ம இதே பச்சிலே இன்னொரு அச்சு இருக்கும் பாருங்க, அதை எடுத்து நம்ம நைஸாக முறுக்கு புளியலாம். சூப்பராக இங்கே பாருங்க, அழகாக வந்திருக்கு பாருங்க. சூப்பராக செய்யலாம். சூப்பராக இங்கே பாருங்க, அழகாக சின்ன அச்சு அடிச்சிங்க. இதே மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கிட்டு அழகாக வாங்க, அப்படியே அழகாக இருக்கும். அப்படியே போட வேண்டியதான். அப்படியே வந்துட்டு பாருங்க சூப்பராக. பசங்க கேட்டாங்கன்னு இங்கே பாருங்க, இதே மாரி போட்டு கொடுத்தா சூப்பராகவும் இருக்கும். இதே மாதிரி கொஞ்சம் போடும். முறுக்கு புளியெல்லாம் நம்ம கற்றுக்கிட்டோம்னா நமக்கு ஈஸியாக வந்துருங்க பாருங்க. அப்படியே ஈஸியாக நமக்கு பயப்படாத நம்ம போடலாம் எண்ணெயில். அவ்வளோதான். ஆ அப்படியே போட்டாச்சு. இப்போ இப்போ அந்த முறுக்கு நான் எப்படி போட்டேன்னா இங்கே பாருங்க, இது கையால் எனக்கு உருட்ட தெரியும், நான் உருட்டிக்கிட்டேன். உங்களுக்கு தெரியலனா ஒரு அச்சு இருக்கும் பாருங்க, அதில் நீங்கள் என்ன செய்யணும், இதுமாரி முறுக்கை வந்து நீட்டு நீட்டாக இழைச்சிக்கணும். இழைச்சிக்கிட்டு புழிஞ்சிக்கிட்டு இதை நான் கையால் செய்யறதால இதை வருங்க, இப்படி வச்சு இப்படி வச்சிடணும். அழகாக இருக்கு பாருங்க. அப்படியே எண்ணெயில் போட வேண்டியதான். ம் இங்கே பாருங்க, அப்படியே எண்ணெயில் போட்டுற வேண்டியதான். முறுக்கு புழிஞ்சிட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்க, சூப்பராக முறுக்கு புழிஞ்சாச்சு. இங்கே பாருங்க, நம்ம வீட்டுக்கு தேவையானது மட்டும் நான் புழிஞ்சிக்கிட்டேன், நிறையா புழியல. பசங்களுக்கு இதேமாரி கொஞ்சம் கொஞ்சம் புழிஞ்சு வச்சோம்னா ஸ்நாக்ஸுக்கு நமக்கு கவலையே இல்லை. அப்பப்போ நம்ம வந்து ஒரு கிண்ணத்தில் நம்ம அப்படியே நொறுக்கி கொடுத்தோம்னா சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்க, சூப்பரான முறுக்கு சின்ன அச்சியில் செஞ்சுருக்கிறேன். நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ சூப்பராக இருக்கு பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க, சூப்பராக இருக்குது. முறுக்கு உடச்சி பார்ப்போம் பாருங்க. பாருங்க, அப்படியே அப்படியே நொறுங்குது பாருங்க, அழகா மொறு மொறுன்னு இருக்குது. என்னோட வீடியோவில் போட்டிருக்கேன், நான் எப்படிலாம் அரைச்சதுன்னு நான் போட்டிருக்கேன், அதில் பாருங்க. இப்போதைக்கு சுருக்கமாக சொல்கிறேன். நல்லா பச்சரிசி நல்லா காய வச்சு அரைச்சிட்டு காய வச்சு எடுத்துங்க. உளுந்து நல்லா வறுத்து போட்டுக்குங்க. நான் இது ரெண்டும் தான் போடுவேன், சூப்பராக இருக்கும். நம்ம காய்ச்சின எண்ணெயை ஊற்றி பிசைஞ்சு நம்ம புழியும் போது அருமையாக இருக்கும். எள்ளு சேர்த்துங்க. இப்போ எதுக்குன்னா அந்த மாவு நான் அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். மாவு நான் இது ஃபுல்லாக அரைச்சி வச்சுருந்தேன். ஏன்னா நான் ஒரு அஞ்சு படி மாரி நல்லா காய வச்சு அரைச்சி வச்சுப்பேன். அப்பப்போ பசங்களுக்கு நான் தேவைப்படும் போது சுட்டு கொடுப்பேன். எதுக்குன்னா இது உளுந்து கலந்துருக்குது, பசங்களுக்கு ரொம்ப நல்லது. உளுந்து உளுந்து பச்சரிசி நல்லது. இவ்வளோ தூரம் நான் அரைச்சி வச்சுருந்தேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு இருபது முறுக்கு முப்பது முறுக்கு நான் செஞ்சு வச்சுட்டு பசங்களுக்கு நான் வச்சு கொடுப்பேன். தம்பிக்கு கொடுக்குங்க. சாப்பிட்டு பாரு செல்லம், நல்லா இருக்கு செல்லம், சூப்பராக இருக்கு செல்லம்.
நல்லா இருக்கு மம்மி.
ம் பசங்க கேட்டால் வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்க. அப்புறம் பசங்களுக்கு நம்ம வந்து இதுமாரி மாவு அரைச்சி வச்சுட்டோம்னா நம்ம தேவைப்படுறப்ப ஸ்நாக்ஸ் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா பசங்க பெரியவங்களாயிட்டாங்களா, நம்ம கடையில் வாங்கினோம்னா அர்ஜென்ட்டுக்கு வாங்கிக்கலாம். கடையில் வாங்கினா பத்த மாட்டுது. அதனால வீட்டில் நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா நிறைய பேர் சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் சொல்லுங்க நிதிஷ்.
பாய்.
பாய்.